ஹாய் நண்பா, ஃபைனலி இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித் சார் நடிப்பில் வெளியாக உள்ள விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ படம் எப்போது எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட இன்னொரு பெரிய ஹீரோவோட படமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது எந்த திரைப்படம் அப்படின்றதையும் வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு வெளியிட்டாங்க. ஸோ டீசர் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வரவேற்பு வந்து பெற்றிருக்குது. இந்த நிலையில இதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அறிவிச்சிட்டே வந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் பொங்கலுக்கு விடாமுயற்சி திரைப்படம் தான் வெளியாகிறது உறுதியாக இருக்குது. விடாமுயற்சி திரைப்படத்திற்கு போட்டியாக விக்ரம் சார் நடிப்பில் வெளியாக உள்ள வீரதீர சூரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ இந்த இரண்டு திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவுல போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எந்த திரைப்படம் வின் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேக்சிமம் ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் தினத்தை முன்னிட்டு விடாமுயற்சி திரைப்படம் வெளியாக நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. பொங்கலுக்கு வெளியாகிறது உறுதியா இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை மட்டும் இன்னும் தேதியை மட்டும் படக்குழு வெளியிடாம இருக்கிறாங்க. குட் பேட் அக்லி திரைப்படம் அடுத்த வருடம் அஜித் சார் பிறந்த நாளை முன்னிட்டு மே மாதம் வெளியாக அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, பொங்கலுக்கு விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகிறது உறுதியாயிருச்சு, படக்குழு அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. இந்த திரைப்படத்திற்கு போட்டியாக வீரதீர சூரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. நீங்க எந்த திரைப்படத்திற்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.